இப்ப திருப்பூருங்கிறது கடந்த 4-5 நாட்களா பாத்தீங்கன்னா முன்னணி செய்தி ஊடகங்கள்ல தலைப்புச் செய்தியா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட வரி விதிப்பு, அவர் ட்ரம்ப் விதித்த 50% வரி பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு. இந்த சூழல்ல தான் இன்னொரு 53 நாட்கள்ல தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்கு அப்புறம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்குமா, இல்ல இந்த வரி விதிப்பினால நிறைய வேலை வாய்ப்புகள் குறையுமா, இல்ல நம்ம எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு தேடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், இன்னும் அதிக சம்பளம் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், கிடைக்குமா, இல்ல நம்ம ஏரியாவிலேயே வீட்டுக்கு பக்கத்திலேயே வேலை வாய்ப்பு வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், அது கிடைக்குமான்னு பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம ஜிவிஎஸ்ல இருந்து ஜிவிஎஸோட 16 வருஷ அனுபவத்துல நான் சொல்ற பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீபாவளி எல்லாரோட தீபாவளி மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. எண்ணற்ற ஆப்பர்ச்சுனிட்டிகள் புதுசா வரப்போகுது. நிறுவனங்களுக்கும் தான், கம்பெனிகளுக்கும் தான், வேலை தேடுறவங்களுக்கு தான், எல்லாத்துக்குமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த தீபாவளிக்கு வரப்போகுது. இந்திய அரசு நிறைய 40 நாடுகளுக்கு மேல நம்மளோட பனியன் வர்த்தகத்துக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு ஏதுவாக பல திட்டங்களை வகுத்திருக்காங்க. திருப்பூர்ல இருக்கிற அமெரிக்கா செய்யாத நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள்ல எக்கச்சக்கமான ஆர்டர் இருக்கு. பிரிட்டன் கூட வரி இல்லா ஒப்பந்தத்துல செஞ்சிட்டு இருக்கிற நிறுவனங்களுக்கிட்ட நிறைய ஆர்டர் இருக்கு. திருப்பூர் மிக பெரிய அளவுல டொமஸ்டிக் பண்ணிட்டு இருக்கிற நிறுவனங்கள்ல நிறைய ஆர்டர் இருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் ஜிஎஸ்டியில ஒரு பெரிய அளவுல ரிஃபார்ம்ஸ் இருக்கும், நிறைய குறைப்பாங்க, அது நிறைய உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல இருந்து உங்களோட வேலை வாய்ப்புக்கான தேவையை அடுத்த 53 நாட்களுக்கு தினமும் ஒரு கேட்டகரியா நம்ம ஜிவிஎஸ் போட போறோம். ஜிவிஎஸ் திருப்பூரோட மைய பகுதியில நீங்க வந்து நேர்ல பார்த்து உங்களோட சம்பளத்தை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை டிஸ்கஸ் பண்றதுக்காக ஒரு கால் சென்டர் எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்காக நீங்க வந்து எளிமையா பேசி உங்களோட வேலை வாய்ப்பு சம்பந்தமா டிஸ்கஸ் பண்றதுக்காகவே ஹெச்ஆர் சப்போர்ட்டோட புஷ்பா தேட்டர் கிட்ட பிஎன் ரோடு புஷ்பா எவரெஸ்ட் ரோடுக்கு ஆப்போசிட்ல இருக்குது.